ரொம்ப கஷ்டப்பட்டது என்ன தெரியுமா? பேமெண்ட், உழைச்சதுக்கான பேமெண்ட் தராம சில கம்பெனி ஏமாத்துவாங்க. ஒரு ஸ்டேஜ்ல ஒவ்வொரு விதத்துல நீங்க பேமெண்ட் கேட்பீங்க, கிடைக்காது.
இப்போ வரைக்கும் வந்தது இல்லை.
ஏமாந்துருக்கேன், நிறைய ஏமாந்துருக்கேன். ஐயோ, நிறைய விட்டுருக்கேன்.
காசு கேட்டாலே தப்பா பேசுறாங்க என்றும் வாய்ப்பு குறைந்தது எப்படி என்றும் காமெடி நடிகை மதுமிதா ஓபனாக பேசியிருக்கிறார். சமீபத்தில் சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு நடித்த போட் படத்தில் கடைசியாக நடித்த மதுமிதா சினிமாவில் தனக்கான வாய்ப்பு கிடைக்காமல் போவதற்கு என்ன காரணம் என்பது குறித்து ஏகப்பட்ட விஷயங்களை சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியுள்ளார். சினிமாவில் முன்னணி நடிகர்களுக்கு பல கோடி சம்பளம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் முன்னணி ஹீரோயின்களுக்கு சில கோடி தான் சம்பளமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதிலும் புதுமுக நடிகை என்றால் பட வாய்ப்பே பெரிய விஷயம் என சம்பளத்தையே கொடுக்காமல் ஏமாற்றி விடுவார்கள். காமெடி நடிகைகள் மற்றும் துணை நடிகைகள் சில ஆயிரங்கள் சம்பளமாக வாங்கவே படாத பாடுபட்டு வருவதாக நடிகை மதுமிதா தனது பேட்டியில் கூறியுள்ளார். ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொள்வதற்கே முக்கியமான விஷயம் அந்த படத்தில் நடித்தால் சம்பளம் கிடைக்கும் என்பதற்காக தான். ஆனால் சம்பளத்தை கொடுக்கவே மாட்டாங்க. நாமும் பல வழிகளில் முட்டி மோதி பார்த்து கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் கோபப்பட்டு சம்பளத்தை எப்பதான் கொடுப்ப என கேட்டுவிட்டால் போதும், இவ ரொம்ப கோபக்காரி, இவளை படத்தில் ஒப்பந்தம் செய்யாதீங்க என மற்ற தயாரிப்பாளர்களுக்கு சொல்லிவிடுவாங்க. அந்த பிரச்சனை தான் இங்கு நடந்து கொண்டிருப்பதாக நடிகை மதுமிதா கூறியுள்ளார். இவர் இப்படி பேசியிருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.